கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக தானியேல் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன். ஆஹ் இன்று அநேகர் நம்ம வந்து தனித்து விடப்பட்டிருக்கலாம். குடும்பத்தால, உறவுகளால, ஏதோ ஒரு நிலைமையில நம்ம வந்து தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆஹ் நம்மளே நினைக்கலாம், ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நமக்கு ஒரு பெரிய தரிசனம், பெரிய திட்டம் ஆண்டவர் வச்சிருக்காரு. அதனால இந்த பாதையில நம்மள நடத்துகிறாரு. ஏன் நடத்துறாருன்னா, ஒவ்வொரு சூழ்நிலையும் நமக்கு மனிதர்களை குறித்து ஒவ்வொரு காரியமா கற்றுக் கொடுப்பாரு. ஆஹ் இதே போல வேதாகமத்துல யோசேப்பு தனித்து விடப்படுறாரு, அடிமையா விற்கப்படுறாரு, குடும்ப உறவுகளால் ஆஹ் குழியில போடப்படுறாரு. ஆனாலும் கர்த்தர் அவர் மேல் வைத்த திட்டத்தை மாற்றல, அதிபதியா மாற்றுறாரு. அது போல நாமும் பலவித சூழ்நிலையில் கடந்து செல்லலாம். ஆனாலும் கர்த்தர் நமக்கான திட்டத்தை நிறைவேற்றுவார். அது வரைக்கும் சில காரியங்களை நம்ம பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும். ஆஹ் சரி, நம்ம தனித்து விடப்பட்டு இருக்கும் பொழுது நம்ம என்னென்ன காரியங்களை சந்திக்க நேரிடும்னா, அஹ் பிசாசு சோதிப்பான். பாவ காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து சோதிக்கப்படலாம். ஆனாலும் கர்த்தர் அதை நம்ம மேற்கொள்ள விட மாட்டார். யோசேப்புக்கு ஒரு பாவ காரியம் வந்து சோதனை வருது, ஆனாலும் கர்த்தர் அதுல அவனை வெற்றி சிறக்க வைத்தார். அடுத்து பொய் குற்றச்சாட்டு வரலாம். நமக்கு சிறையில இருக்கிறது போல ஒரு அனுபவம் இருக்கும். நம்ம கால்களை வந்து அப்படி விலங்கு போட்டு ஒடுக்குற மாதிரி, ஆஹ் நம்ம பிராணன் இரும்புல அடைப்பட்ட மாதிரியான சூழ்நிலையில நம்ம கடந்து சென்று கொண்டிருப்போம். எல்லாராலையும் மறக்கப்பட்டு இருப்போம். உடைந்த பாத்திரத்தை போல. ஆஹ் அறிமுகமானவர்கள், தோழர்கள் எல்லாருமே விலகி இருப்பாங்க. அடுத்து பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுகிற சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வந்திருக்கலாம். எல்லா பக்கத்திலும் நெருக்கம் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம தனித்து விடப்பட்டு கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் அநேகர் இந்த மாதிரியான சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு ஒரு பெரிய திட்டம், நோக்கம் உண்டு. ஆனாலும் தனிமை, தனித்து விடப்பட்டோம்னா கஷ்டம் மட்டுமா? அப்படி இல்லை. ஆண்டவர் உருவாக்கும் பொழுது நமக்கு தேவையான பிளெஸ்ஸிங்ஸையும் அவர் அனுப்புவார். நமக்கு என்ன தேவையோ அந்தந்த நேரத்துல கரெக்டா அவர் சந்திப்பார். நம்ம சூழ்நிலை வனாந்திர மாதிரி இருந்தாலும் ஏற்ற வேளையில் மன்னா எல்லாம் கொடுத்து நம்மளை போஷிப்பார். உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமா கொடேன், தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுவிப்பார். நம்ம தனித்து விடப்படும் பொழுது நமக்கு அநேக அநேக விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம்மளே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆண்டவர் செய்வார். ஆஹ் இதோட முடிவை நம்ம நினைக்கலாம், இப்படியே கடைசி வரைக்கும் என் தனிமை தொடர்ந்துருமா நினைக்கலாம். முடிவு அப்படி அல்ல, நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அதாவது எப்படி ஒரு லேண்ட் இருக்கு, தரிசு நிலமா கிடக்கு, அதுல என்னெல்லாம் இருக்கும்? மரம், கல்லு, முள்ளு, களை செடி எல்லாம் கிடக்கும். ஆனா அதுல உள்ள கல்லை பொறுக்கி முள் செடியை வெட்டி எல்லாம் அந்த விளைச்சலுக்கு ஏற்ற நில நிலமா ஆண்டவர் மாற்றுவார். அதுபோல் நம்மளையும் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார்.
தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கணும். அதுதான் நமக்கு நல்லது, பாதுகாப்பு. ரெண்டாவது, ஆண்டவர் நமக்குன்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன் தனிப்பட்ட விதத்துல கொடுத்திருப்பாரு. நீ இதை பண்ணு, இதை பண்ணக்கூடாது, இங்க போ, போக கூடாதுன்னு. அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அடுத்து, எப்போ அநேக மனிதர்களால குடும்பத்தால அநேக பிரச்சனைகள் போராட்டம் வரும்பொழுது நம்ம ஏசுப்பா கிட்ட போயிடணும். அவர் சமூகத்தை நம்ம நாடணும், தேடணும். ஆஹ் கண்டிப்பா ஆலயம் செல்வதை விட்டுறக்கூடாது. எப்பொழுதும் ஜெபம், வேத வாசிப்பை நம்ம வந்து அப்படியே தொடரணும். எந்த ஒரு காரியத்துக்காகவும் நம்ம ஆண்டவரை மட்டும் விட்டு விலகிடக்கூடாது. ஏன்னா இந்த தனிமையின் பாதையில் தான் கர்த்தர் நம்மளை வந்து உருவாக்குவாரு. தனித்து விடப்பட்டவர்கள் தான் பெரிய சாதனை படைத்தார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.